Welcome to K A G waterproof tiles வழங்கும் Kannadi, powered by Arasan soaps. தொடர்ந்து பல கொலை செஞ்சு ஒரே மாதிரி கொலை செய்கிறவங்கள serial கில்லர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. வெளிநாடுகளில், குறிப்பாக அமெரிக்காவில் நிறைய serial கில்லர்ஸ் இருக்காங்க. இவங்களை பற்றி நிறைய ஹாலிவுட் திரைப்படங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்தியாவில் serial கில்லர்ஸோட எண்ணிக்கை ரொம்ப குறைவு. அதுலேயும் பெண் serial கில்லர்ஸ் அதை விட ரொம்ப குறைவு. கேரளாவில் ஒரு பெண் serial கில்லர் பிடிபட்டிருக்காங்க. அவங்களோட பேர் ஜோலி.
ஜோலி கடந்த பதினைந்து நாட்களாக கேரளா முழுவதும் இந்த பெயர்தான் உச்சரிக்கப்படுகிறது. பல ஆண்டுகளாக ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆறு பேரை வரிசையாக கொன்றதாக அவர் மீது குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. இந்த சம்பவங்களைத் தொடர்ந்து டாம் தாமஸ் உள்ளிட்ட பல பேரின் கல்லறைகள் திறக்கப்பட்டன. இறந்தவர்களின் உடல் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டன. பத்திரிகை, மீடியா, வலைதளங்கள் என அனைத்திலும் இந்த serial கொலையின் செய்திகள் காட்டுத் தீயாக பரவி பார்ப்பவர்கள் நெஞ்சை பதற வைத்துக் கொண்டிருக்கின்றன. பால் மனம் மாறாத பதினெட்டு மாத குழந்தையுடன் சேர்த்து மொத்தம் ஆறு கொலைகளை செய்ததாக கைதாகியிருக்கிறார் ஜோலி. மேலும் இரண்டு பெண் குழந்தைகளை கொலை செய்ய திட்டம் தீட்டியதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்துள்ளது கேரளா காவல்துறை.
Investigation, actually the first thing is that these six മരണം ഒരു ഡിറ്റക്ഷൻ ആയിട്ടുണ്ടോ, ഞാൻ പറഞ്ഞ അണ്ടർലൈൻ ഡിറ്റക്ഷൻ.
ஜோலி என்கிற பெண் தன் குடும்பத்தை சேர்ந்த ஆறு பேரை கொன்றுள்ளார்.
പക്ഷെ ആ ഡിറ്റക്ഷൻ മാത്രം കൂടുതൽ പോരാ.
இந்த ஆறு பேரின் மரணம் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகிறோம்.
ഒരു അത് അതുകൊണ്ട് നമുക്ക് ഇൻവെസ്റ്റിഗേഷൻ ഇൻവെസ്റ്റിഗേഷന്റെ ഒരു ഭാഗമാണ് ഡിറ്റക്ഷൻ, രണ്ടാമത്തെ ഭാഗമാണ് എവിഡൻസ് കറക്റ്റായിട്ട് കളക്ട് ചെയ്തിട്ട് പ്രസന്റ് ചെയ്യണം.
இந்த மரணம் பற்றி வாக்குமூலமாக தான் பெறப்பட்டுள்ளது. கொலை செய்ததற்கு ஆதாரம் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. அதை உறுதி செய்யத்தான் ஆய்வு பணியும் விசாரணையும் நடைபெற்று வருகிறது.
ഈ കാര്യം ചെയ്യാൻ വേണ്ടിയിട്ട് ഏത് ഏത് രീതിയാണ്.
கேரளா மாநிலம் கோழிக்கோடு மாவட்டத்தில் உள்ள கூடத்தாய் என்ற கிராமத்தை சேர்ந்தவர் டாம் தாமஸ்.
ஓய்வு பெற்ற கல்வித்துறை அதிகாரி. இவரது மனைவி அன்னம்மா ஓய்வு பெற்ற பள்ளி ஆசிரியை. இவர்களுக்கு ராய் தாமஸ் மற்றும் ரோஜோ என்ற மகன்களும் ரெஞ்சி என்ற மகளும் உண்டு. கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன் ராய் தாமஸ் இடுக்கி மாவட்டத்தை சேர்ந்த ஜோலி என்பவரை காதலித்து திருமணம் செய்துள்ளார். இந்த தம்பதிகளுக்கு இரண்டு பிள்ளைகளும் உள்ளனர். கண்டிப்பான ஆசிரியை இருக்கும் வகுப்பறை எப்படி ஒழுக்கமாக இருக்குமோ அதேபோல் இருந்துள்ளது டாம் தாமஸின் வீடு. ஆனால் மருமகளாக ஜோலி வந்த பிறகு ஒட்டுமொத்த குடும்பமே சின்னாபின்னமாகியதாக கூறுகிறார்கள் அங்குள்ள குடியிருப்பு வாசிகள்.
ടോം തോമസ് അന്നമ്മ ടീച്ചറുടെ കുടുംബമാകുമ്പോൾ അവിടെ ഇങ്ങനെ ഒരു നാടകം അരങ്ങേറുന്നു എന്ന് ആരും പോകാറില്ല.
டாம் தாமஸ் வீட்டில் இந்த மாதிரி நாடகம் நடக்குதுன்னு எங்கள் யாருக்குமே தெரியல. பதினேழு வருஷமாக எங்கள் ஊர்க்காரங்க எல்லாரையுமே இவ பைத்தியமாக்கியிருக்கா.
അപ്പോൾ ആ രീതിയിൽ ആകെ പതിനേഴ് വർഷത്തോളം ജനങ്ങളെ കൊണ്ടാണ് ആ കാലയളവിലാണ്.
இவ இந்த மாதிரி பண்ணது எல்லாமே இந்த சொத்துக்காகத்தான்.
இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுதான் டாம் தாமஸ் குடும்பத்தில் மரண அத்தியாயம் தொடங்கியது. ஒரு வசதியான குடும்பத்தில் வாழப்போகிறோம் என்ற கனவுகளுடன் வந்த ஜோலிக்கு ஸ்ட்ரிக்டான மாமியாரின் முகம் அவருடைய கனவுகளுக்கு முற்றுப்புள்ளியை வைத்தது. வீட்டின் அனைத்து அதிகாரங்களும் மாமியாரின் கையில் இருந்துள்ளது. இதனால் ஜோலி தான் நினைத்தது போல ஆடம்பரமாக செயல்பட முடியாமல் போனது. கை செலவுக்கு கூட மாமியாரின் கையை எதிர்பார்க்க வேண்டிய நிலைமை ஜோலியை எரிச்சலடைய செய்தது. ஜோலிக்கு எப்போதும் கொலை மற்றும் கொலை சார்ந்த பின்னணி கதைகளை படிப்பதில் ஆர்வம் அதிகம் என்கிறார்கள். இதனால் தன் மாமியாரை கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளார் ஜோலி. மாமியார் ஏற்கனவே உடல் நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வருவதை பயன்படுத்தி அவர் தினமும் குடிக்கும் சூப்பில் சைனைடை கலந்து கொடுத்து தனது முதல் கொலையை செய்துள்ளார் ஜோலி.
ഇതിൽ രണ്ടായിരത്തി രണ്ടില് അമ്മച്ചി മരിക്കുന്ന സമയത്ത് ഞാനിവിടെ ഉണ്ട്. അപ്പോൾ ജോലി റെഞ്ചിയാണ് എന്നെ വിളിക്കുന്നത്.
ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்க அம்மா இறந்தப்போ நான் அங்கே தான் இருக்கேன்.
വിളിച്ചിട്ട് വീട്ടിലേക്ക് ഓടിച്ചെന്ന സമയത്ത് ഒരു അസ്വസ്ഥമായിട്ട് വീട്ടിൽ ബെഡിൽ ഇങ്ങനെ കിടക്കുകയായിരുന്നു.
அந்த டைமில் ரஞ்சி என்னை கூப்பிட்டா. அப்போ அவங்க அம்மா மயங்கி இருந்ததாக சொன்னான்.
അപ്പോൾ അതിൻ്റെ ഒരു പതിനഞ്ച് ദിവസം മുന്നേ വിദേശത്ത് ഒരു ഇതുണ്ടായിട്ട് ഇങ്ങനെ പ്രശ്നം ഉണ്ടായിട്ടായിരുന്നു ഹോസ്പിറ്റലിൽ കൊണ്ടുപോയത്,
பதினஞ்சு நாள் முன்னாடி தான் உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க. ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நார்மலாக தான் வந்துச்சு. வீட்டுக்கு வந்து சூப்பு குடித்ததுக்கப்புறம் மயங்கி விழுந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போன உடனே இறந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ഒന്നും കണ്ടുപിടിക്കാൻ കഴിയാതെ അവരെന്താ ചെയ്തായിരുന്നു, തിരിച്ച്.
ஜோலி தன் மாமியார் ஹார்ட் அட்டாக்கில் இறந்துவிட்டார் என சொல்லி மருத்துவமனைக்கு கூட செல்ல விடாமல் அவருடைய இறுதி சடங்கை முடித்துள்ளார். மாமியாரின் மரணத்துக்குப் பிறகு தனக்கு இனி எந்த பிரச்சனையும் இல்லை என்று நினைத்தார் ஜோலி. ஆனால் தான் ஆசைப்பட்ட மாதிரி வாழ முடியாமல் பழையபடியே பணத்துக்கு கையேந்தும் நிலையை எண்ணி வெறுத்துப் போனார். அதற்கு காரணம் மாமனார் டாம் தாமஸ். ஜோலி எடுக்கும் முடிவுகளுக்கு முட்டுக்கட்டையாக இருந்தது அவரின் செயல். டாம் தாமஸ் தனது கணவர் ராய் தாமஸுக்கு சொத்துக்களை சரிவர பிரித்து தரவில்லை என்பதால் அவர் மீது கடும் கோபம் கொண்டுள்ளார் ஜோலி.
ஆனால் தனது வஞ்சனையை மறைத்து சிரித்த முகத்துடன் வலம் வந்தார். அந்த சிரிப்பில் இருக்கும் சீற்றம் தெரியாமல் சைனைடு கலந்த கிழங்கை உண்டு தன் உயிரை விட்டுள்ளார் டாம் தாமஸ். மனைவி இறந்து ஆறு வருடம் கழித்து டாம் தாமஸ் இறந்ததால் யாருக்கும் எந்த சந்தேகமும் எழவில்லை. இவருடைய மரணம் இயற்கையானது என நம்ப வைத்த ஜோலியின் தந்திரத்தால் டாம் தாமஸ் உடல் பிரேத பரிசோதனை செய்யாமல் மண்ணில் புதைக்கப்பட்டது.
അത് കഴിഞ്ഞ് ടു തൗസൻഡ് എയ്റ്റിലാണ് അപ്പച്ചൻ മരിക്കുന്നത്, ടോം തോമസ് മരിക്കുന്നത്.
ரெண்டாயிரத்தி எட்டில் அப்பா தாமஸ் இறந்தார்.
ആ മരിക്കുന്ന സമയത്ത് ഇതേമാതിരി ഇവിടെ വീട്ടിൽ നമ്മൾ ഇരിക്കുന്ന സമയത്ത് ഇവിടുന്ന് അവിടുന്ന് വിളിച്ചതായിരുന്നു ജോലി.
அந்த சமயத்தில் நான் வீட்டில் இருக்கும்போது ஜோலி என்னை கூப்பிட்டு, அப்பா மயங்கி விழுந்துட்டாரு, வாயில் நுர தள்ளுதுன்னு சொன்னாங்க.
വിളിച്ച് പറഞ്ഞു അപ്പച്ചൻ എന്തോ ഒരു അസ്വസ്ഥത വരണം. അങ്ങനെ ഒന്ന് ഓടിപ്പോകുന്ന സമയത്ത് പുള്ളിക്കാരൻ നിലത്ത് വീണ് കിടക്കുക, മലന്ന് കിടക്കുക.
ஆளுங்கெல்லாம் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோம். போகும்போதே இறந்துட்டார். அப்போ அவர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாருன்னு நினச்சோம்.
മലന്ന് ഇങ്ങനെ കിടക്കുന്ന സമയത്ത് നര വായന്ന് നരയൊക്കെ വരുന്നുണ്ടായിരുന്നു.
இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜோலியின் கணவர் ராய் தாமஸ் தற்கொலை செய்து கொண்டதாக உறவினர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த தற்கொலையில்தான் ஜோலியின் கொடூர செயல்கள் வெளியுலகத்துக்கு வரப்போகிறது என ஜோலி நினைத்து பார்த்திருக்க மாட்டார். மாமியாரையும் மாமனாரையும் தீர்த்து கட்டிய பின் அதிகாரமும் பணமும் ஜோலி கைக்கு வந்து சேர்ந்துள்ளது. டாம் தாமஸின் இரண்டாவது மகன் ரேஜோ குடும்பத்துடன் அமெரிக்கா சென்று விட்டார். மகள் ரெஞ்சி ஸ்ரீலங்காவிற்கு குடிபெயர்ந்தார். தனிக்காட்டு ராஜாவாக வலம் வந்த ஜோலி ஆண் நண்பர்களுடன் உலா வருவது, ஆடம்பரமாக செலவு செய்வது என இன்ப மயக்கத்தில் மிதந்துள்ளார். அந்த சமயம்தான் ராய் தாமஸின் சித்தப்பா மகன் சஜுவுடன் நெருங்கிப் பழகும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. ஜோலி சஜு தொடர்பினை பொறுத்து கொள்ள முடியாத கணவன் கடுமையாக கண்டித்துள்ளார். தனக்குத்தான் காதலன் இருக்கிறாரே, இனி வீணாக ஒரு கணவன் எதற்கு என்று எண்ணிய ஜோலி கணவன் ராய் தாமஸை தீர்த்து கட்ட முடிவு செய்தார். உணவில் சைனைடு கலந்து ராய்க்கு கொடுத்துள்ளார். அதை உண்ட ராய் வயிற்றுக் கோளாறு ஏற்பட்டது. வாந்தி எடுப்பதற்காக கழிவறைக்கு சென்ற ராய் பின் பிணமாக கிடந்துள்ளார்.
അതിനുശേഷം രണ്ടായിരത്തി പതിനൊന്ന്
அதே சமயம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மூத்த பையனான ராய் தாமஸும் இறந்துட்டார். ராய் தாமஸ் சாப்பிட்ட அப்புறம் வயிற்று வலின்னு சொல்லி ரொம்ப துடி துடிச்சு போனார். வாந்தி எடுக்கலான்னு சொல்லி பாத்ரூம் பக்கம் போகும்போது அதே இடத்துல மயங்கி விழுந்து அவர் இறந்துட்டார். இதுக்கு காரணம் ஜோலி தான் நாங்கள் நினைக்கிறோம். எப்படி மாமனார் மாமியாரை கொன்னாரோ அதே மாதிரி அவன் புருஷனையும் அவள் கொன்னுட்டான். அவளை வெட்டினாலும் எங்களுக்கு கவலை கிடையாது.
വിളിച്ച് ആളുകളെ വരുത്തി വാതിൽ വെട്ടിപ്പൊളിച്ചാണ് ആ ബോഡി പുറത്തെടുത്തിട്ടുള്ളത്.
இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ராயின் தாய்மாமன் இராணுவ அதிகாரி மேத்யூஸ் தனது அக்கா குடும்பத்தில் நிகழ்ந்த மரணத்தில் சந்தேகம் கொண்டார். இந்த நிலையில் வீட்டில் தனியாக இருக்கும்போது மர்மமான முறையில் இறந்து கிடந்தார் மேத்யூஸ்.
ராயின் மரணச் செய்தியை கேட்டு அவரது உறவினர்கள் துடிதுடித்துப் போயிருக்கிறார்கள். ஆனால் ஜோலி மட்டும் எந்தவித பரிதவிப்பும் இல்லாமல் அமைதியாகவே இருந்துள்ளார். முன்னதாக இது தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார் ராயின் மாமன் மேத்யூஸ். ராயின் உடலை பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்ப திட்டமிட்டார். ஆனால் ஜோலி அவர் ஹார்ட் அட்டாக்கில் இறந்துவிட்டார், எதற்காக அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என தடுத்துள்ளார். ஜோலியின் பேச்சை மதிக்காத மேத்யூஸ் ராயை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார். ராயின் உடலை பரிசோதித்த மருத்துவர் ராய் ஹார்ட் அட்டாக்கில் இறக்கவில்லை, அவர் உடலில் சைனைடு உள்ளதாக சொல்லி அதிர்ச்சியடைய செய்தனர்.
ആ ഒരു മരണത്തിൽ മാത്യു എന്ന് പറഞ്ഞ ആൾ പോസ്റ്റ്മോർട്ടം ചെയ്യണമെന്ന് നിർബന്ധം ടോയ്ലറ്റിൽ വീണതാണ്.
ராய் தாமஸ் சாவில் சந்தேகப்பட்டார் மேத்யூ. போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு சொன்னார்.
പോസ്റ്റ്മോർട്ടം ചെയ്യണമെന്ന് അപ്പോൾ ജോലി പറഞ്ഞു, പോസ്റ്റ്മോർട്ടം ചെയ്യേണ്ട, നമ്മൾ ചെയ്യാൻ അതിൻ്റെ ആവശ്യം.
அதுக்கு ஜோலி, வீட்டில் தானே இறந்தார், எதுக்கு போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னான்.
അയാളുടെ നിർബന്ധപ്രകാരമാണ് അവിടെ അന്ന്
அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதில் சைனுனால தான் ராய் தாமஸ் இறந்தாருன்னு தெரிஞ்சது. அப்போ ஜோலி என்கிட்ட ராய் ஹார்ட் அட்டாக்ல தான் இறந்தாருன்னு பொய் சொன்னான்.
പിറ്റേന്നാണ് പോസ്റ്റ്മോർട്ടം ചെയ്യുന്നത്. അപ്പം അതിൽ സൈനൈഡ് കഴിച്ചിട്ടായിരുന്നു.
ஜோலி பத்தின விதவிதமான செய்திகள் தினமும் வந்துகிட்டே இருக்கு. அவங்களுடைய கதையை படமாக்கலாமா, அந்த படத்துல மோகன்லால் ஹீரோ ஆக்கலாமா, இல்ல மம்முட்டியை ஹீரோ ஆக்கலாமா அப்படிங்கிற ஒரு விவாதம் தினமும் நடந்துகிட்டே இருக்கு. ஜோலியோட கதையை படமாக்குற அளவுக்கு அவங்க serial கில்லரா மாறினது எப்படி? சொத்துக்காக தான் ஜோலி இத்தனை கொலை செஞ்சதா போலீசார் சொல்றாங்க. அதுவும் திட்டமிட்டு இருபது வருஷம் காத்திருந்து பொறுமையா யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி கொலை செஞ்சிருக்காங்க. கேட்கறதுக்கு அதிர்ச்சிகரமா இருக்குல்ல?
தனக்கு தானே உணவில் சைனைடு கலந்து தற்கொலை செய்து கொண்டிருப்பார் என ராயின் வழக்கை மூடியது காவல்துறை. இப்படி விசாரணையை திசை திருப்பியது ஜோலியின் மர்ம வித்தை என்கிறார்கள். இங்கே தான் செய்த கொலைகளை மேத்யூஸ் கண்டுபிடித்து விடுவாரோ என்று எண்ணிய ஜோலி பதறவில்லை. மாறாக அவரை கொலை செய்ய மூன்று வருடம் மிக சாதாரணமாக எந்தவித கோபத்தையும் வெளிப்படுத்திக் கொள்ளாமல் காத்திருந்து அவருக்கும் சைனைடு கொடுத்து கொன்றுள்ளார் ஜோலி.
ഇതുപോലെ തന്നെ വീട്ടിൽ വെച്ച് ഛർദ്ദിച്ച് മരണപ്പെടുന്നു.
மிலிட்ரிக்காரனான மேத்யூவும் வீட்லேயே மயங்கி இறந்துட்டார். நாங்கள் எல்லாரும் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடியே அவர் இறந்துட்டாருன்னு அங்கே இருக்கிற டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க மாமியாரும் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் மூணு வருஷம் கழித்து அவங்க மாமனாரும் இறந்துட்டார். இந்த ரெண்டு சாவுலையுமே நடுவில் எத்தனை கேப்புன்னு நினைக்கிறதுக்குள்ளேயே மேத்யூவும் இறந்துட்டார்.
രണ്ട് മൂന്ന് വർഷം ഒരു മരണം, ആറ് വർഷത്തിന് ശേഷം ഒരു മരണം, പിന്നെ മൂന്ന് വർഷത്തിന് ശേഷം, അങ്ങനെ ഇപ്പോൾ ഗ്യാപ്പുകളുണ്ടല്ലോ.
பதினெட்டு மாதமே ஆன குழந்தை இறந்தது இன்னும் கொடூரம். அல்பைன்ஸை சஜுவும் சில்லியும் ஒரு உணவு விருந்துக்கு கூட்டி சென்று இருந்தனர்.
அந்த விழாவுக்கு ஜோலியும் சென்றுள்ளார். சில்லி தனது மகள் அல்பைன்ஸுக்கு பிரெட்டும் மட்டனும் சாப்பிடக் கொடுத்துள்ளனர். அதை சாப்பிட்ட அல்பைன்ஸ் வாந்தி எடுத்து பின் சுய நினைவை இழந்துள்ளது. உடனே அல்பைன்ஸை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி உயிர் இழந்தது அந்த பிஞ்சு குழந்தை. இதை பார்த்த சில்லி கதறி துடித்துப் போனார். குழந்தை இறந்ததை பார்த்தவர்கள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆனால் பிஞ்சு குழந்தையின் மூச்சை நிறுத்திய கொடூர குணம் கொண்ட ஜோலி எதுவும் நடக்காதது போல இருந்தார். கற்பனை கதைகளிலும் நடக்காத கொடூரம்.
ആ കുട്ടി ഈ വയസ്സ് ഒന്നര രണ്ട് വയസ്സ് താഴെയുള്ളൂ.
அந்த குழந்தைக்கு ரெண்டு வயசு தான் இருக்கும். அந்த குழந்தைய கொல்ல எப்படி மனசு வந்துச்சுன்னு தெரியல. ஜோலிக்கு பெண் குழந்தைங்கன்னா பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க. அதனால் கூட அந்த குழந்தைய கொல்ல வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சஜுக்கும் ஜோலிக்கும் இருந்த உறவுக்கு அந்த குழந்தை தடையாக இருந்ததுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நல்லா ஆடி பாடிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்த அந்த குழந்தை ஃபங்க்ஷனில் சாப்பிட்ட சாப்பாடுக்கு அப்புறம்தான் மயக்கமாகி கீழே விழுந்திருக்கு.
டாம் தாமஸ் குடும்பத்தில் அடுத்தடுத்த மரணங்கள் நிகழ்ந்தாலும் ஜோலிக்கு எந்தவித குற்ற உணர்வும் இல்லை. கைப்பையில் அழகு சாதன பொருட்கள் இருப்பது போல் ஆட்களை கொலை செய்ய பயன்படுத்தும் சைனைடை பையில் எந்நேரமும் எடுத்து சென்றுள்ளார். போகிற போக்கில் எச்சில் துப்புவது போல் கொலை செய்யும் ஜோலியின் இந்த எண்ணம் சைக்கோத்தனத்தின் உச்சம். ஜோலியை தனது உண்மையான தோழியாக நினைத்து வந்த சில்லி தனது கணவருடன் பல் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அப்போது ஜோலியும் உடனிருந்துள்ளார். சில்லியை வெளியே இருக்கும்படி சொல்லிவிட்டு சஜு மருத்துவரை சந்திக்க அறைக்கு சென்றுள்ளார். அப்போது சில்லிக்கு ஜோலி குளிர்பானம் வாங்கி கொடுத்துள்ளார். அதை அருந்திய சில்லி மருத்துவமனை வளாகத்திலேயே மயங்கி விழுந்தார். பதறிய ஜோலி அக்கம் பக்கத்தினரை உதவிக்கு அழைத்து சில்லியை சிகிச்சைக்கு சேர்த்துள்ளார். சில்லியை பரிசோதித்த மருத்துவர் அவர் இறந்துவிட்டதாக கூற அங்கேயே அழுது புரண்டு நாடகம் நடத்தியுள்ளார் ஜோலி.
ഈ സന്ദർഭത്തിൽ അവിടെ ഡെന്റിസ്റ്റിൻ്റെ ഹോസ്പിറ്റലിൽ ഉണ്ടായിരുന്ന ഷാജു ഷാജുവിനെ പല്ല് പരിശോധിക്കാൻ വേണ്ടിയാണ് അവിടെ കൊണ്ടുപോയത്.
சஜுக்கு பல்லு வலி இருந்ததுனால டென்டல் டாக்டரை பார்க்க போயிருக்காங்க. கூட சில்லியும் அவங்க பசங்களும் போயிருந்தாங்க.
ഷാജുവിനെ പല്ല് പരിശോധിക്കാൻ വേണ്ടി ഷാജുവിൻ്റെ അകന്ന ബന്ധുവായ ഈ ജോളി ഷാജുവും ഷാജുവിൻ്റെ കുട്ടി ജോളിയുടെ കുട്ടിയും ഒന്നിച്ചാണ് പോയത്.
அந்த சமயம் ஜோலியும் அவங்க கூட போனதாக பார்த்தவங்க சொல்கிறாங்க. சஜ்ஜு டாக்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சில்லி வெளியே வந்திருக்கா.
കുട്ടികളെ താഴെ കളിക്കാൻ വിട്ടു. ഹോസ്പിറ്റലിൽ അല്ലെ ഇവർ ഷാജുവും അതുപോലെ തന്നെ സിലിയും ഈ ഒന്നിച്ചാണ് പോയത്.
அந்த சமயம் ஜோலி சில்லிக்கு குளிர்பானம் வாங்கி கொடுத்துருக்கா. அந்த குளிர்பானத்தை குடித்ததுக்கப்புறம் தான் சில்லி மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்கா.
സിലി ജോളി ഒന്നിച്ചിരിക്കുന്നു നിർത്തി ഷാജു ഡോക്ടറെ ഉള്ളിൽ കയറി.
ஹாஸ்பிட்டல் வாசல்லே விழுந்ததால் அங்கேருந்தவங்கெல்லாம் வந்து சில்லியை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயினாங்க.
ഏത് എത്ര സമയമെടുത്തു എന്ന് നമുക്കറിയാൻ കഴിഞ്ഞിട്ടില്ല. ഈ സന്ദർഭത്തിൽ ഈ ഈ സിലിയുടെ സഹോദരനെ ഈ ജോളി വിളിച്ചു വരുത്തി.
அதுக்கப்புறம் சில்லி இறந்துட்டாகவும் சொன்னாங்க. இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரியவே தெரியாது. இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு கேட்டால் அதுக்கு ஜோலியை தான் எல்லோரும் காரணமாக சொல்கிறாங்க.
ഏതോ കല്യാണ പരിപാടിക്ക് വരുന്ന വഴിക്ക് താമരശ്ശേരി നിർബന്ധമായി ഇറങ്ങണമെന്നാണ്, എന്തോ വസ്തു സംബന്ധ കാര്യങ്ങൾ സംസാരിക്കാനാണെന്ന്
சில்லி நீண்ட நாட்களாக உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு வந்ததாக அவரது கணவர் சஜு கூறியதால் இவர் வழக்கும் மூடப்பட்டது. மனைவி இறந்த ஒரு வருடத்திற்குள்ளேயே சஜுவும் ஜோலியும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஆம், சஜுவை திருமணம் செய்து கொள்வதற்காக ஆறு கொலைகள் செய்திருக்கிறார் ஜோலி. டாம் தாமஸின் எண்ணிலடங்காத சொத்துக்களை அடைய அடுத்தடுத்து கொலை என கூலிப்படையை விட அதிபயங்கரமாக திட்டம் தீட்டி வாழ்ந்து வந்துள்ளார் ஜோலி. தான் என்ஐடியில் பேராசிரியராக பணிபுரிவதாக சொல்லி வந்துள்ளார். அவர் தினமும் காலையில் கிளம்பி அருகில் உள்ள அழகு சாதன நிலையத்திற்கு சென்றுவிட்டு மாலை மீண்டும் வீட்டிற்கு கிளம்பி விடுவார். இதனை ராய் தாமஸின் சகோதரர் ரேஜோ கண்டுபிடித்து விட்டார். இதையடுத்து தனது குடும்பத்தில் உள்ள முக்கால்வாசி பேரின் மரணத்திற்கும் ஜோலிக்கும் தொடர்பு இருக்கும் என சந்தேகம் இருப்பதாக அவர் காவல்துறை உயர் அதிகாரியிடம் புகார் கொடுத்துள்ளார்.
എൻ ഐ ടിയിൽ ലെക്ചറാണെന്നായി നമ്മളോട് പറഞ്ഞത് രണ്ടായിരത്തി പന്ത്രണ്ട്
ஜோலி என்ஐடியில் வேலை செய்கிறேன்னு சொன்னது பொய். அதை ரேஜோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே கண்டுபிடிச்சான். ஜோலி வேலை செய்கிறதா சொன்ன என்ஐடியில் மூணு டிபார்ட்மெண்ட்டில் விசாரித்தான். அப்போது யாருமே தெரிலன்னு தான் சொன்னாங்க. அப்போது இந்த கொலைகளுக்கும் ஜோலிக்கும் சம்மந்தம் இருக்குன்னு உறுதியாக நம்பினேன்.
ரேஜோ அளித்த புகாரின் பேரில் மீண்டும் விசாரணையை தொடங்கியது கேரளா காவல்துறை. ஜோலியை அழைத்து விசாரணை செய்தும் எந்த துப்பும் கிடைக்கவில்லை. மேலும் நூற்றுக்கணக்கான நபர்களை விசாரணை செய்தும் எந்த பலனும் இல்லை. பல பேரின் மரணம் கொலையா அல்லது இயற்கை மரணமா என குழம்பி நின்றது காவல்துறை. ஆனால் அந்த ஆறு பேரின் மரணத்தில் இருக்கும் ஒரே ஒற்றுமை அவர்கள் உணவருந்திய பிறகுதான் இறந்துள்ளனர்.
பல வருஷமா கொலை செஞ்சுட்டு இருந்த ஜோலியோட முதல் இலக்கு அவங்களோட மாமியார் அண்ணம்மா தான். அதுக்கப்புறம் பலியானது அவங்களோட மாமனார் டாம் தாமஸ். அடுத்தடுத்து கொலை செஞ்சாலும் அவங்களோட கணவர் ராய் தாமஸை கொலை செய்யும் போது தான் அவங்களுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இறந்து போன ராய் தாமஸோட உடம்புல சயனைடு இருந்தது. அவருக்கு அந்த சயனைடு எங்கேருந்து கிடைச்சது அப்படின்னு போலீசார் விசாரிக்கும் போது தான் ஜோலி வசமா மாட்டிக்கிட்டாங்க.
ஒவ்வொரு மரணமும் நிகழும்போது ஜோலி உடன் இருந்ததை உறுதி செய்தது காவல்துறை. இதனால் சந்தேகத்தின் அடிப்படையில் ஜோலியை விசாரித்து பார்த்தும் தான் எந்தவித தவறும் செய்யவில்லை என்று உறுதியாக கூறியுள்ளார் ஜோலி. இந்த நிலையில் டாம் தாமஸின் வீட்டை சோதனையிட்டதில் வீட்டின் பின்புறம் மறைக்கப்பட்டிருந்த சிறிய ரக சைனைட் பாட்டில் இருந்ததை கண்டுபிடித்தது காவல்துறை. ஜோலியிடம் கணவர் ராய் இறந்தபோது அவர் உடலில் சைனைட் இருந்ததைப் பற்றி விசாரித்த போது தனக்கு தெரியாது என்று சொன்ன ஜோலி தன் வீட்டில் எடுக்கப்பட்ட பாட்டிலை காண்பித்ததும் சிக்கிக் கொண்டார்.
ஆறு பேரையும் தான் தான் உணவில் சைனைடு வைத்து கொலை செய்ததாக குற்றத்தை ஒப்புக்கொண்டார் ஜோலி. நகைக்கடையில் வேலை செய்யும் மேத்யூ மற்றும் பிரஜி ஆகியோர் தங்கத்தை பிரித்தெடுக்க உதவும் சைனைடை ஜோலிக்கு கொடுத்துள்ளனர். அவர்களை கைது செய்து காவல்துறை அவர்களிடம் விசாரிக்கும்போது ஜோலி தாசில்தார் வீட்டின் அருகே உள்ள நாய் அச்சுறுத்துவதாகவும் அதை கொல்ல சைனைட் தேவை என்று கேட்டதால் தான் கொடுத்ததாக வாக்குமூலம் கொடுத்துள்ளனர். ஜோலி சொன்ன வாக்குமூலத்தை வைத்து புதைத்த உடல்களை தோண்டி எடுத்து ரசாயன ஆய்வுக்காக வெளிநாட்டுக்கு அனுப்ப உள்ளதாக தெரிவித்தார் கேரளா காவல்துறை உயர் அதிகாரி. ஜோலியின் இரண்டாவது கணவர் சஜுவுக்கும் இந்த தொடர் கொலைகளுக்கும் சம்பந்தம் இருக்கும் என காவல்துறை சஜுவை கைது செய்து விசாரித்து வந்தது. விசாரணையின் போது தனக்கும் அந்த கொலைகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று மறுத்துள்ளார். தனது முதல் மனைவியும் ஜோலியும் நல்ல தோழிகளாக இருந்துள்ளனர். அதனால் அவர் மீது எனக்கு எந்த சந்தேகமும் ஏற்படவில்லை என அவர் கூறியுள்ளார். கடந்த ஐந்தாம் தேதி ஜோலியை கைது செய்து சிறையில் அடைத்தது காவல்துறை. ஒருமுறை தனது மாமனார் பெயரில் இருந்த சொத்துக்களை போலிப்பத்திரம் தயார் செய்து தனது கணவர் பெயருக்கு மாற்றிய பிறகு தன் பெயரில் மாற்றியுள்ளார். அப்போது தன் கணவனிடம் வசமாக சிக்கிக் கொண்டுள்ளார். இதனால் கூட ராய் கொல்லப்பட்டிருப்பார் என தெரிவித்தது காவல்துறை. இந்த தொடர் கொலைகளுக்கு சில அரசியல்வாதிகளும் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என புதிர் வைத்தது காவல்துறை. கேரளா காவல்துறை வரலாற்றிலேயே ஜோலி செய்த இந்த தொடர் கொலைகள்தான் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. மறக்க முடியாத மோசமான சுவடு. கேரளாவின் தொடர் கொலையில் அடையாளமாக இருக்கும் டாம் தாமஸின் வீட்டை பார்க்க மீடியாக்களும் பொதுமக்களும் வந்த வண்ணமே உள்ளனர்.
ஆறு கொலைகள் நடந்திருக்கிற இந்த வழக்குல போலீசார் விசாரிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு. உடல்களை தோண்டி எடுத்து மறுபடியும் பிரேத பரிசோதனை பண்ணாதான் குற்றத்தை நிரூபிக்க முடியும். ஆனா இறந்து போய் இத்தனை வருஷம் ஆனதுனால எலும்புகள்ல சயனைட் பாய்சனிங் இருக்கிறத பத்தி ஒரு துல்லியமான விவரம் கிடைக்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். இந்த ரிப்போர்ட்ஸ்க்காக வெளிநாடுகளுக்கு இந்த எலும்புகள் அனுப்பப்பட இருக்கு. அங்கேருந்து வர ரிசல்ட்ஸ் தான் ஜோலியோட எதிர்காலத்தை தீர்மானிக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் kannadi, powered by Arasan soaps.